Welcome to regular veettu samayal. கடையில் போய் வாங்கவே மாட்டோங்க. நம்ம வீட்லேயே அழகாக குண்டு குண்டாக மைசூர் போண்டா டீ கடையில் செய்கிற மாதிரியே செஞ்சிடலாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப்பு தயிர் ஆட் பண்ணிவிட்டு, ரொம்ப புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன், அதாவது டீ ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஆப்ப சோடான்லாம் சொல்லுவோம்ல, அந்த சோடாவை ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே தேவைக்கேற்ப உப்பையும் ஆட் பண்ணி நல்லா அடித்து கலந்து விடலாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம தயிரில் இருக்க கட்டியெல்லாம் நல்லா உடஞ்சி நல்லா ஸ்மூத்தான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில், அதாவது வாசனை இல்லாத ஏதோ ஒரு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எகெயின் நம்ம அடித்து எடுக்கும்போது நல்லா ஃப்ரோத்தி டெக்ஸ்சர் கிடைக்கும். நல்ல ஒரு மாதிரி அந்த என்ன சொல்கிறது, நுரைச்சி வர்ற மாதிரி வருங்க. அந்த அளவுக்கு நம்ம அடித்து எடுத்ததுக்கு அப்புறமா இதில் 2 கப்பு மைதா, ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க மைதாக்கு பதிலாக கோதுமை கூட ஆட் பண்ணிக்கோங்க. பட் மைதா போடும்போது தாங்க அதோட ட்ரெடிஷ்னல் பர்ஃபெக்ட் டீ கடை டேஸ்ட் கிடைக்குங்கிறதுனால நான் மைதா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மைதாவோடு சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலக்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை நம்ம தயிர் எடுத்த அதே பவுலில் ஒரு 1/4 கப்பு தண்ணி கலந்து வச்சுட்டு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய போண்டா டெக்ஸ்சருக்கு அதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மைதா அப்படிங்கிறதுனால இதோட டெக்ஸ்சர் வந்து நம்ம நல்லா பீட் பண்ணி நம்ம அந்த மாவை பிசைய பிசைய தான் நமக்கு மாவு வந்து நல்லா எலாஸ்டிக்கோட நல்ல ஒரு சாஃப்ட் டவாக கிடைக்கும். அதனால நம்ம இந்த மாவை நல்லா அடித்து பீட் பண்ணி பிசையணும். ஒரு 2 to 3 minutes இந்த அளவுக்கு நம்ம நல்லா பீட் பண்ணி பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா மாவு நல்லா ஸ்மூத்தாக ஒரு மாதிரி பாலிஷ்டு டெக்ஸ்சரில் கிடைக்கும். நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பார்த்திங்களா? இந்த மாதிரி எலாஸ்டிக் ஸ்டிஸ்டியோட நமக்கு எடுத்து பார்த்தா இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம நம்ம பவுலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டிய ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். இதில் நம்ம வந்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக அரிஞ்சது, ஒரு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சது, ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக இருந்தால் ஒன்று, இல்லை ஒரு பாதி பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சது, கொஞ்சம் கொத்தமல்லி தழை பொடியாக அரிஞ்சது, எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதோட கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் ஜீரகத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா எகெயின் ஒரு தடவை பீட் பண்ணி கலந்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட மாவு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. அதோட டெக்ஸ்சர் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு அருமையாக வந்திருக்குது. இப்போ நம்ம அந்த வெசலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு மினிமம் ஒரு 30 மினிட்ஸாவது வச்சோம் அப்படின்னா மாவு நல்லா ஊறி நம்ம போண்டா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம மாவு எடுத்து பார்த்தா மாவு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இந்த மாவை வந்து நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம எண்ணெயில் போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து நல்ல ஒரு மிதமான சூட்டில் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கும் போது சின்ன சின்ன பால்ஸாக நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா உப்பி மேலே வருங்க.
அந்த பதத்துக்கு எண்ணெய் சூடாக இருக்கும்போது நம்ம எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக உருட்டி உருட்டி நம்ம மாவை எல்லாமே இதில் bonda போட்டு விட்டுடலாம். இதை போட்டதுக்கு அப்புறம் நம்ம இதை திருப்பி போட்டோம் அப்படின்னா நமக்கு இது திரும்பாது. ஏன்னா ஒரே பாலாக இருக்குது அப்படிங்கிறதுனால. அதனால் நம்ம வந்துட்டு அந்த கரண்டி, அரிக்கரண்டி இருக்குது இல்லைங்களா, அந்த கரண்டியை வச்சு மேலே நம்ம லைட்டாக இதை வந்து டேர்ன் பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ இது எல்லாமே ஒரே ரவுண்டாக நமக்கு ஈவனாக வெந்து வரும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லா சைடும் ஒரே மாதிரி சூடேறி ஒரே மாதிரி வெந்து வரும். நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க இருக்கவே அதோட கலரெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக சேஞ்ச் ஆகி நமக்கு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு எல்லாமே ஈவனாக ஒரே மாதிரி கலராக வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதை ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா நமக்கு bonda வந்து மேலே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க. அப்படி கலர்ஃபுல்லாக டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு மைசூர் போண்டா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா போண்டாவையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம bonda சுட்டு எடுத்துடலாம். பர்ஃபெக்டான ரவுண்ட்ஸாக கிடைக்கும். ஒரே மாதிரி வடை, பஜ்ஜி, போண்டானே சுடாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி மைசூர் போண்டாலாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட்டுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போதே சுட சுட தட்டு எப்படி காலி ஆகுதுன்னே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி பக்குவத்தோடு நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.